புதுக்கோட்டை அரசு ராணியார் மருத்துவமனையில் நடைபெறும் சீர்கேடுக்கு எதிராக வாழ்வுரிமை கட்சி முற்றுகை போராட்டம் நடத்தினார். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி velmurugan அவர்களின் உத்தரவின்படி கடந்த 12ஆம் தேதி புதுக்கோட்டை அரசு ராணியார் மருத்துவமனைக்கு எதிராக கட்சி சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நீதி வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த மருத்துவமனையில் நடைபெறும் சீர்கேடுகள் பொதுமக்களின் உயிருக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துவதாக கட்சி பரவலாக கண்டித்தது. தினசரி நூற்றுக்கணக்கான கர்ப்பிணிகள் சிகிச்சைக்காக வரும் நிலையில் முழுமையான மருத்துவர் சேவை இல்லாமல் பயிற்சி டாக்டர்கள் மற்றும் குறைந்த அனுபவமுள்ள நர்ஸ்கள் வழிநடத்தும் பிரசவ சேவைகளில் பெரும் குறைபாடுகள் காணப்படுகின்றன. முக்கிய பிரசவ நேரங்களில் கூட மூத்த டாக்டர்கள் நேரில் வராமல் தொலைபேசியில் வழிகாட்டுதல் அளிப்பதும் மருத்துவத்தின் தரத்தையும் உயிர் வாழ்தலையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. மேலும் மருத்துவமனையில் உள்ள ஒப்பந்த அடிப்படையிலான பாதுகாப்பு ஊழியர்களின் அணுகுமுறைகள், பெண்களுக்கு எதிரான ஆபாச வார்த்தைகள், அடாவடி நடத்தை உள்ளிட்ட விவகாரங்களும் பொதுமக்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பிரசவ வலியை அனுபவிக்கும் பெண்கள் கூட மருத்துவமனைக்கு வருவதில் அச்சம் கொள்கிறார்கள் என்று போராட்டத்தில் பேசப்பட்டது. இந்த போராட்டத்தினை புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் நியாஸ் அகமது தலைமையில் நடத்தினார். மாவட்ட தலைவர் கலையரசன், மாநகர செயலாளர் SK ராஜா ஆகியோரும் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில முக்கிய பொறுப்பாளர் புதுக்கோட்டை தனசேகரன், திருச்சி மாநில பொறுப்பாளர் பிரபு, திருச்சி மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா, மண்டல பொறுப்பாளர் தமிழரசன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் முக்கிய பொறுப்பாளர்களான மாநகர செயலாளர் பேமு ஈஸ்வரன், அசா, ஜின்னா, பிரகாஷ், மாவட்ட செயலாளர் க. செந்தில்குமார், ஊடகப் பிரிவு முருகன், அனீஸ், ரியாஸ், சுல்தான் ஆகியோரும் மாவட்ட, ஒன்றிய மற்றும் நகரம் முழுவதிலும் இருந்து அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் திரளான கட்சி தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தின் எதிரொலியாக அரசுக்கு உரிய மனுக்கள் கொடுக்கப்பட்டு மருத்துவமனை நிர்வாகத்தில் உள்ள குறைபாடுகளை நிர்வாகத்துக்கு எடுத்து சென்று விரைவில் சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பேசினார். குறைபாடுகளை வெளிக்கொண்டு வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் போராட்டம் மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காக பேசும் முக்கிய முயற்சியாகவே அமைந்தது.